இங்க பாருங்க, இது வந்து பாருங்க, இதுல பாத்தீங்கன்னா 400 ரூபாய் போட்டிருக்கு. ஆனா இவங்க கொடுக்குற ரேட் பாத்தீங்கன்னா 320 ரூபா. அது ரொம்ப தாகமா இருக்கு. இந்த பேர் ஏச்சும் குடிப்போம் நம்ம. இது பீட்டில் வண்டில வந்து மிட்டாய் கொடுத்துருக்காங்க உள்ள. இது பாருங்க, இது வந்து கீ கொடுத்தா அது பாட்டுக்கு சுத்திக்கிட்டே நம்ம வந்து சவுண்ட் விடுது பாருங்க. எப்படி அழகா இருக்கு பாருங்க. உள்ள ரெண்டு பொம்மை டான்ஸ் ஆடுது சுத்திக்கிட்டே.
அங்கேயும் டான்ஸ்.
இங்க பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க. கோஸ்ட் ரைடர் பைக், வெறும் நட் அண்ட் போல்ட். அப்புறமேட்டுக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு பேரிங்க வச்சு ரெடி பண்ணிருக்காங்க. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வந்து எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்லைங்க, எங்க ஊர்லயே பாத்தீங்கன்னா பெரிய சூப்பர் மார்க்கெட் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எங்க ஊர்லயே சீர்காழிலே பெரிய சூப்பர் மார்க்கெட்னா இதுதான் மெட்ரோ சூப்பர் மார்க்கெட். கடை ஓப்பன் அன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்மள வந்து கூட்டிருந்தாங்க. அந்த அண்ணன் வந்து நமக்கு வந்து ரொம்ப தெரிஞ்சவங்க. ஏன்னா வந்து நம்ம ஸ்பான்சர் வீடியோக்கு பொருள், மளிகை பொருள் அவங்க கடையில தான் நம்ம வந்து வாங்குவோம். சீமாட்டி மளிகையில அவங்க தான் இந்த பெரிய இது ஓப்பன் பண்ணியிருக்காங்க, மெட்ரோ சூப்பர் மார்க்கெட்டு. இங்கே தான் நம்ம வந்து அன்னைக்கு ஓப்பன் அன்னைக்கு கூப்பிட்டாங்க, வர முடியல. அதனால சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி 2 நாள் தான் ஆகுது. இன்னைக்கு நம்ம வந்து வந்திருக்கோம். நிறைய பேர் ஷாப் பண்ணிட்டு போறவங்கள்ட்ட கேட்டோம், வெளிநாட்டு ஐட்டம் பார்த்தீங்கன்னா நிறைய வாங்கி வச்சிருக்காங்களா, அதே மாதிரி பிரைஸ் ரேட்டும் கம்மியா இருக்கான், ஹோல்சேல் ரேட்ல ரீட்டைல் கொடுக்குறாங்களா. அதனால சொல்லிட்டு உள்ள போயிட்டு நம்ம வந்து பார்க்க போறோம் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு. அது உள்ள பார்த்தீங்கன்னா போறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம், அப்புறம் வந்து கார்னு, அப்புறம் மட்டும் கூல் ட்ரிங்க்ஸ்லாம் வச்சிருக்காங்க. இதெல்லாம் அப்படியே ஒரு கொஞ்சம் லைட்டா சாப்பிட்டு அப்படியே உள்ள போயிட்டு என்னென்ன இருக்குன்னு நம்ம வந்து பார்த்துடலாம். இப்ப இங்க இருக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னா கார்ன், ஸ்வீட் கார்ன் நம்ம வந்து சாப்பிட்டு போவோம். உள்ள போகும்போதே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்ல வந்து கார்ன் கொடுத்து வச்சிருக்காங்க. அப்புறம் ஐஸ்கிரீம் தானே, ஐஸ்கிரீம், அப்புறம் அங்க பாத்தீங்கன்னா ஜூஸ் ஸ்பெஷல்லாம் வச்சிருக்கீங்க.
ஸ்வீட்டு மசாலா பெப்பர்.
சத்தமா சொல்லுங்க, அப்பதான் கேட்கும்.
நான் அப்படி தான் பேசுவேண்ணா.
அப்படிதான் பேசுவீங்களா? ஸ்வீட்டு, மசாலா, அப்புறம்
அது pepper corn, butter corn.
Pepper corn, butter corn. என்ன சாப்பிடலாம் இப்ப?
எது நல்லா இருக்கும்?
எல்லாமே நல்லா தான்.
இப்போ எல்லாத்தையும் கலந்து ஒரு பிளேட் போடுங்க.
உங்களுக்கு பிடிச்ச ஏதாச்சும் ஒண்ணு போடுங்க.
எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு பிளேட். காஃபி இருக்கு. என்ன வெரைட்டி இருக்குன்னு கேட்டால் எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு பிளேட்ல கொடுங்கன்னு கேளு.
ஏறிதா?
கீழே வந்து தண்ணி ஆவி இருக்கும்.
ஸ்டீம் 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 பிடிங்க.
ஆவி
மசாலா, சன்னா மசாலா,
சன்னா மசாலாவா?
சன்னா மசாலா, பெப்பர் ரெடி ஆயிடுச்சுன்னா
பெப்பர். ம்.
நம்மளோட கான் இப்போ வந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து சாப்பிட்டு பார்க்க போறோம். எல்லாத்தையும் கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கோம். எல்லாத்தையும் கலந்ததுனால டிஃப்ரெண்ட் டேஸ்டா இருக்குங்க. இப்போ நம்ம வந்து கடை உள்ளே இப்பதான் போக போறோம். வெளியில நம்ம வந்து சாப்பிட்டு இருந்தோம். உள்ள போயிடலாம். இப்ப ஃபர்ஸ்ட் நம்ம பாத்தீங்கன்னா நம்ம ஐட்டம் சாப்பிடுற ஐட்டம் அந்த சைடு தான் இருக்கு. அதனால இங்க வந்தாச்சு. பாத்தீங்கன்னா அண்ணா இங்க திரும்புங்க. இங்க பாருங்க, கடை ஓனர்னே தெரியாது பாக்குறதுக்கு. அப்படியே இவங்க என்னமோ ஷாப் பண்ற மாதிரி போயிட்டு இருக்காங்க பாருங்க. அதான் நம்ம அண்ணன். இங்க பாருங்க, ஃபுல்லா பாத்தீங்கன்னா வெளிநாட்டு பிஸ்கட் ஐட்டமா இருக்குது பாருங்க. கீழே பாருங்க, ஜூஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து எல்லாமே இருக்குது.
இது வந்து இது என்ன சப்ஜா தானே?
சொல்லுங்க மாமா, அதெல்லாம் டக்குன்னு
சப்ஜா சீட்ஸ், சப்ஜா சீட்ஸ்.
ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இங்க இருந்து பாத்தலாம். இங்க பாருங்க, ஹனில ஊற வச்ச நட்ஸ் இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, முந்திரி, பாதாம் இதெல்லாம் இருக்குது. அது மாதிரி சின்ன பாட்டிலும் இருக்கு, பெருசுலயும் இருக்கு. ரேட்டு பாத்தீங்கன்னா 320 ரூபா போட்டிருக்கு. இதோட ரேட் வந்து அவங்க இது என்னது, இவங்க வந்து பிரைஸ் பாத்தீங்கன்னா 225 ரூபா தான் போடுறாங்க. எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா கொடுக்கறது அந்த அளவுக்கு வந்து ஹோல்சேல் ரேட்லயே வந்து ரீட்டைல்ல கொடுக்குறாங்க நமக்கு. நட்ஸ் ஐட்டம் பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ்ல பாத்தீங்கன்னா முந்திரி, அப்புறம் வந்து பாதாம், பிஸ்தா, அப்புறம் மட்டும் காஞ்ச திராட்சை இதெல்லாம் வந்து போட்டுருக்காங்க பாருங்க. இதோட வந்து ஒரிஜினல் பிரைஸ் பாத்தீங்கன்னா 460 ரூபா. ஆனா இவங்க போட்டிருக்க பிரைஸ் வெறும் 265 ரூபாங்க. அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து ஹோல்சேல் ரேட்ல ரீட்டைல்ல கொடுக்குறாங்க நமக்கு. கூலு, அப்புறம் மட்டும் வந்து மைலோ, அப்புறம் மட்டும் நிறைய வந்து இந்த ஜூஸ் ஐட்டம், நட்ஸ், இது என்னது நியூட்ரலா, இதெல்லாம் வந்து நிறைய வச்சிருக்காங்க.
நியூட்ரலா
நிறைய ஐட்டம் புதுசு புதுசா வச்சிருக்காங்க. வேற
எல்லாமே எல்லாம் கம்மியா இருக்குதுங்க.
எல்லாமே விலை கம்மி தாங்க. நீங்க வந்து நீங்க அது வர சீர்காழியில இருந்துகிட்டு நீங்க வந்து பாக்கலன்னா வந்து பாருங்க, அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. இப்ப நம்ம வந்து வந்ததே பாத்தீங்கன்னா பிஸ்கட் ஐட்டம் சாப்பிடுற ஐட்டம் தான் வந்திருக்கோம். இதுக்கப்புறம் மெயின் ஐட்டம்ல உள்ள நிறைய இருக்கு. நம்ம வந்து உள்ள போய் பாக்கணுங்க.
போன் அடிச்சிருந்தா பாத்துக்கலாமே.
இல்ல நான் இவங்க தெரிஞ்சவங்க. இங்க பாருங்க, சூப்பர் மார்க்கெட்ல சரக்குலாம் வைக்கிறாங்க. இங்க பாருங்க, இது வந்து பாருங்க, நான் ஆல்கஹால்னு வந்திருக்குது. ஆல்கஹால் கலக்காதது. இது வந்து ஆல்கஹால் கலக்காத பியூர் ஃப்ரூட் வைனுங்க. இது இதெல்லாம் வந்து இவங்க இதுல பாத்தீங்கன்னா 400 ரூபாய் போட்டிருக்கு.
எவ்வளோ அது?
ஆனா இவங்க கொடுக்குற ரேட் பாத்தீங்கன்னா 320 ரூபா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுல வந்து 375 ரூபா, இது 305 ரூபா போட்டிருக்கு ரேட்டு. இங்க பாருங்க, குட்டி பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி இங்க பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, கிளி கிளின்னு ஆடியது, கிளி கிளி பாண்டியது. அது மாதிரி பாத்தீங்கன்னா உங்க ஆளுக்கெல்லாம் வந்து சாக்லேட் லவர்ஸ் அன்னைக்கு வாங்கிட்டு போனா இங்க வந்து வாங்கிக்கலாம். வரிசலா இருக்கு பாருங்க. உங்க ஆளுக்கு என்னென்ன பிடிக்குமோ வந்து வாங்கிட்டு போங்க, அது மட்டும். அதே மாதிரி வந்து ட்ரிங்க் பாருங்க, எனர்ஜி ட்ரிங்க் வந்து நிறைய இருக்கு பிளேவர். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வேற என்ன இங்க பாருங்க, டைரி மில்க் எல்லாம் பாருங்க, சைஸ் எவ்வளவு பெருசு இருக்கு. ஃப்ரூட் அண்ட் நட்ஸ் இந்த இது டைரி மில்க் பாத்தீங்கன்னா 200 ரூபாய். எங்க வேணாலும் நானே வாங்கியிருக்கேன், 200 ரூபா தான் சொல்லுவாங்க. இங்க பாத்தீங்கன்னா 180, அதாவது 180 ரூபா தாங்க அந்த டைரி மில்க். 20 ரூபா நமக்கு வந்து லெஸ் பண்ணி தராங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்லயே நமக்கு வந்து தராங்க இவங்க எல்லாமே. அது மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. சாக்லேட் இருக்கு பாருங்க. இதடுத்து பாத்தீங்கன்னா ஜீரக மிட்டாய் பாருங்க, சாப்பிட்டுட்டு செரிமானத்துக்கு சாப்பிடுறதுக்கு எவ்வளவு ரேட்டு? 22 ரூபா, 25 ரூபா போட்டுருக்கு, 22 ரூபாய்க்கு தராங்க. அதோ இங்க வேற இருக்கு பாருங்க. இதே வந்து பெரிய டப்பாலேயே இருக்குது. நிறைய கற்கண்டு, அதுக்கப்புறம் அதுலயே வந்து இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, சின்ன மிட்டாய் எல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. எல்லாமே வந்து ரேட்டு கம்மி தான். நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் சொல்றதை விட நீங்க நேர்ல வந்தாதான் உங்களுக்கு வந்து நல்லா தெரியும் எவ்வளவு ரேட் என்னன்னு. இங்க பாருங்க, நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. பிஸ்கட் இந்த சைடுல பாருங்க. அது இங்க பாருங்க, நிறைய வந்து இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அது இது பாத்தியா இல்லையா? நான் சீரியல் நிறைய சூப்பர் மார்க்கெட்ல வந்து தேடி பாத்துருக்கேன், கிடைக்கவே கிடைக்காதுங்க. பீஸாக்கு போற ஆலிவ் இது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிளாக்லயும் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, உள்ள பாருங்க, முழுசாவே இருக்குது. அது இல்லாம இது வந்து கட் பண்ணது, அப்புறம் முழுசா அது மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க டிஃப்ரெண்டா. இது வந்து நம்ம வாங்கிக்கலாம், இது கூட தேவைப்படும் நமக்கு.
முழு ஆலிவா?
முழு ஆலிவ்.
ஃபுல்லு.
இது வந்து சீர்காழிலே வந்து நான் நிறைய இடத்துக்கு கேட்டு பாத்துருக்கேன், கிடைக்கவே இல்லை. இங்க வந்து எல்லா ஐட்டமும் இருக்குதுங்க, இல்லாத ஐட்டமே இல்ல போல இருக்கு, அந்த மாதிரி இருக்குது. இங்க பாருங்க, சாக்லேட் எல்லாம் பாருங்க, ஃபாரின் சாக்லேட்லாம் நிறைய இருக்குது. வந்து பார்த்தாதான் உங்களுக்கு தெரியும். அந்த இதெல்லாம் அங்க பாருங்க, கீழே பாருங்க. குட்டி பசங்க வந்தாதாங்க வேற லெவல். அவங்களுக்கு தான் இருக்குது மொத்தமாவே.
Jelly lollipop,
jelly lollipop. இது பாத்தீங்கன்னா நடுவுல பாத்தீங்கன்னா ஜெல்லி, மேல பாத்தீங்கன்னா லாலிபாப்பு. நல்லா இது நிறைய மாடல்ல இருக்கு, ஒவ்வொரு மாடல்லயும் இருக்குது. வந்து குட்டி பசங்க எல்லாம் வந்தாங்கன்னா பயங்கரமா வாங்குவாங்க. இது வந்து இந்த சைடு டிஃபரெண்டா இருக்குங்க. இது வந்து புழுல இருக்குங்க இந்த கேண்டி. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய வித்தியாசம். இங்க பாருங்க கரடி பொம்மை, அது மாதிரி இங்க பாருங்க இது பீட்டில் வண்டில வந்து மிட்டாய் கொடுத்துருக்காங்க.
இது டாய்
உள்ள வந்து ஜெல்லி, மேல வந்து இது லாலிபாப்பு. இதே மாதிரி இதை பாருங்க புழுல நிறைய டிஃபரெண்டா கொடுத்துருக்காங்க. பாருங்க நாய்க்குட்டிலாம் கொடுத்துருக்காங்க பொம்மை இதுலயே. சூப்பருங்க, வேற லெவல்.
பட்டர்ஃப்ளை, இது பட்டர்ஃப்ளை.
பட்டர்ஃப்ளைல கொடுத்துருக்காங்க பாரு.
ஆமா பட்டர்ஃபிளை. இது வேற, இது என்ன இது? இது இன்னும் ஒரு பூச்சி.
ஓகே,
சரி ஓகே, நம்ம அடுத்த சைடு போயிடுவோம். இங்க பாருங்க சாக்லேட் எல்லாம் பாருங்க. இங்க பாருங்க,
யாரையாவது கிஃப்ட் பேக் கொடுக்கணும்னா கொடுக்கலாம்.
இது என்ன கிஃப்ட் உள்ள என்ன இருக்குது?
Chocolate 10 to 30,000 டிஸ்கவுண்ட்.
chocolate gift. பர்சனலா யாருக்காச்சும் கொடுத்தோம்னா எடுத்துட்டு 10 ரூபாயில 30% வரை டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க போல இருக்கு. 10% 30% வரை.
10 to 30 லிப்ஸ்டிக் இருக்குதுங்க.
சரிங்க.
காஃபி ஐட்டம்ஸ் இது எவ்வளோ ரேட்டு?
பிரைஸ் 275 ரூபா.
290 ரூபா, 275 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதில் பாருங்க எப்படி இருக்கு.
இது வந்து ஒரிஜினல் குவாலிட்டியை நல்லா சூப்பர் குவாலிட்டியில வச்சிருக்காங்க. குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாஸ் மேல கூட இங்க இருக்கு. அது மாதிரி பாத்தீங்கன்னா ஜெல்லி மிட்டாய். இதை பாருங்க, ஜெல்லிலேயே நிறைய இது இருக்குங்க, வெரைட்டிஸ். இங்க பாருங்க, இங்க பாருங்க 4-5 ஜெல்லி ஒரே இதுல ஹார்ட் இந்த இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. வேற வேற. இங்க பாருங்க சைக்கிள் டாய் பாருங்க. இங்க பாருங்க சைக்கிள்ல உள்ள வந்து பாத்தீங்கன்னா அந்த இது கொடுத்துருக்காங்க. அது பேர் என்னது? அது கொடுத்துருக்காங்க மிட்டாய், நல்லா இருக்கும்.
எவ்வளோ அது? எவ்வளோ அது?
12 ரூபா. இது வந்து நீ சைக்கிளா விளையாடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து டாய் உள்ள வந்து நமக்கு மிட்டாய் இருக்கு.
கிண்டர் ஜாய் இருக்கு.
ஆப்பிள் எல்லாம் தலைகீழா கொடுத்துருக்காங்க.
ஆப்பிள் இலை எப்படி கேட்குறது? தலைகீழா இருக்குது.
சரி விடுங்க அது.
ஏதோ ஒன்று கோத்துப்போம்.
இங்க பாருங்க பிஸ்கட் ஐட்டம். இந்த சைடு ஃபுல்லா பிஸ்கட் ஐட்டம். குழந்தைங்களுக்குள்ள அந்த சாக்லேட் இதை பாருங்க. இதெல்லாம் படிக்கிற நேரம் ஆகும், அதெல்லாம் டைம் ஆயிடும். இப்படியே ஒரு இல்லையா வேணுங்கிற பிஸ்கட்டை நீங்க வந்து வாங்கிட்டு போலாம்.
வால்நட், வால்நட்
ஆரஞ்சு மிட்டாய்,
வால்நட்டு.
இந்த ரவுண்ட் பெருசா இருக்கும்ல, உடைச்சா இது உள்ள இருக்கும்.
ஏ ஆமா, அதுவா இது?
அதான் இது.
பார்த்ததே கிடையாதுங்க இந்த சைடு. நூடுல்ஸ் உலகமே இந்த சைடு தான் இருக்குன்னு சொல்லணும். எல்லா வகை நூடுல்ஸுமே இருக்கு பாருங்க. கப் நூடுல்ஸ் இருக்கு, அப்புறம் பாக்கி எல்லா நூடுல்ஸுமே இருக்குங்க. எல்லா வகை நூடுல்ஸுமே இருக்கு. மேகி இருக்குது. எது வேணுமோ நீங்க வந்து வாங்கிட்டு போய் வச்சு சாப்பிடலாம். இது என்ன அது உள்ள இருக்குது என்னமோ?
சீஸ்,
இது என்னது இது?
அதே ஜல்லி,
ஜெல்லி. ஆமா அக்கா, காய் ஜெல்லி.
இந்த பாஸ்தா.
பாஸ்தாலாம் வேணாம் அம்மா, சாப்பிடுறது இல்லை. இப்ப டாய் செக்ஷனுக்கு நம்ம வந்து போயிட்டு இருக்கோம். இப்ப கீழே இருந்து இப்ப இன்னும் வந்து கீழே நிறைய இருக்கு, பாக்கல. முதல்ல குட்டி பசங்களுக்குள்ள பார்த்தாலும் சொல்லிட்டு மேல வந்தாச்சு நம்ம. இது பாருங்க, இது வந்து கீ கொடுத்தா அது பாட்டுக்கு சுத்திக்கிட்டே நம்ம வந்து சவுண்ட் விடுது பாருங்க. எப்படி அழகா இருக்கு பாருங்க.
இரு இரு.
உள்ள ரெண்டு பொம்மை டான்ஸ் ஆடுது சுத்திக்கிட்டே.
அங்கேயும் இங்கேயும் டான்ஸ் ஆடுது வர்றா.
எப்படி நவருது இது? காந்த கந்த வச்சிருக்குதா அதான் நினைக்கிறேன்.
மேக்னட்டா?
இதெல்லாம் வந்து கிஃப்ட் யாருக்காச்சும் கொடுக்கணும்னா கொடுக்கலாங்க, சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க, இது பாருங்க பெண் குயின், அப்புறம் மினியனு, அப்புறம் மட்டும் பாத்தீங்கன்னா டோரிமான் வந்து மோளம் அடிச்சிட்டு இருக்காரு. கீழே பாத்தீங்கன்னா சென்ட் ஐட்டம்லாம் இருக்குது. எது பர்ஃபியூம் ஐட்டம் எது வேணுமோ வாங்கிக்கலாம். இங்க பாருங்க, கீழே ஃபுல்லாமே பர்ஃபியூம் தான் போல இருக்கு. இங்க பாருங்க, கீழே ஃபுல்லா பர்ஃபியூம். இங்க பாருங்க, கார் ஐட்டம்ஸ் இருக்கு பாருங்க, ரேஸ் காரு. அப்புறம் வந்து மேல பாத்தீங்கன்னா டெடி பியர் இருக்குது. அவர் மட்டும் இதெல்லாம் வந்து வீட்டுல யாருக்காச்சும் உங்களுக்கு gift. அடுத்த ஐட்டம் நம்ம தலைவர் வராருங்க. இங்க பாருங்க, PUBG free fire யாருக்கு பிடிக்குமோ அங்க பாருங்க. இங்க வந்து கார் 98 ஸ்னைப்பர் 8x ஸ்கோப்போட இருக்கு.
கார் 98 PUBG இது இருக்கு, நீ வாங்கிமா மேனேஜ் சொல்லிட்டு.
இது ஓட்டையா இருக்கும், தண்ணி ஊத்தி ஓட்டணும்னா. இது வந்து PUBG water can பேக்கா கூட யூஸ் பண்ணிப்பாங்க.
எவ்வளோ அது?
இதோ போட்டு பாருங்க, 400 ரூபாங்க இதோட விலை. இவங்க போட்டிருக்கிறது பாத்தீங்கன்னா 380 ரூபாய், 20 ரூபா லெஸ் பண்ணிருக்காங்க. அடுத்து பாருங்க, ஹல்க் இருக்காரு. இது டிரான்ஸ்ஃபார்மர் இல்ல, இது வந்து எறும்பு மனிதன்.
Iron Man
இதான் அயன்மேன் தோர்கார், அயன்மேன் இருக்காரு. அவர் மட்டும் பாத்தீங்கன்னா அவெஞ்சர்ஸ் ஹெல்பாய் கிடையாது,
ஹெல்பாய் ஹெல்பாய்
ஹெல்பாய்
ஹெல்பாய் கிடையாது இது. இது வந்து வேற ஒருத்தவங்க மாதிரி.
ஹெல்பாய் தான்டா, ஹெல்பாய்.
அதான் சொல்லிட்டு அப்படியே
நம்ம மிஸ்டர் சுப்பு சேனல்ல பாத்தீங்கன்னா ஸ்லைம் வீடியோ நேற்று செஞ்சிருந்தோம். அது இங்கேயே இருக்கு பாருங்க. ஸ்லைம் வேணுங்கிறவங்க யூஸ் பண்ண வேணும்னு நினைச்சீங்கன்னா இங்கே வந்து வாங்கிக்கலாம்.
செய்யறது கஷ்டப்பட வேணாம், இங்கேயே வாங்கிக்கலாம்.
ஆமா வாங்கிக்கலாம். அதே பாருங்க, சின்ன சின்ன கார்லாம் இருக்கு. இது வந்து இந்த கார் நினைக்கிறேன்.
டிரான்ஸ்ஃபார்மர் காரா? எவ்வளோ அது?
இதோட விலை வந்து 193 ரூபா.
பிரைஸ்
93 ரூபாயா?
பாருங்க, இந்த பையனுக்கே பிடிச்சிருக்கு இந்த கார், உடனே வாங்கிக்கிட்டான் பாருங்க கையில எடுத்தோடனே.
193 ரூபா.
ஏன் அவங்க ஓனர் பையன்டா.
மேனோஸ் வைல்டு பாட்டுக்கு பாத்தீங்கன்னா ஹெலிகாப்டர் வாங்கலாம்னு வந்தோம். வீட்லயே வந்து பைலட் உட்காந்துட்டு ஹெலிகாப்டர் மட்டும் எங்கள்கிட்ட விட்டு வந்துவாரு. ஏன்னா வந்து ரிமோட் கண்ட்ரோல் இங்க பாருங்க, கார் வந்து ரிமோட் கண்ட்ரோல் ஸ்டேரிங் மாரி இருக்கிற ரிமோட் கண்ட்ரோல் இது. இதெல்லாம் பாருங்க, எல்லாமே வந்து ரிமோட் கண்ட்ரோல். இங்க பாருங்க, நிறைய கார் ஐட்டம்ஸ் குட்டி பசங்களுக்கு கீழே இருக்கு பாருங்க. இந்த சின்ன சின்ன இந்த ஜாமெல்லாம் வச்சு விளையாடுவாங்களா, அதெல்லாம் நிறைய இருக்குது. அதான் பாருங்க அனிமல்ஸ். இந்த இது எவ்வளவு, இது என்னதுங்க இது? ஓ, இது டைமிங் இது.
இது வந்து
Village food safari, food safari
என்னடா இது லவ் இதுக்கு இது பண்றதா?
ஆமா, எவ்வளவு லவ் இருக்குன்னு பாக்கலாம்.
காட்டு எனக்கு.
அதுல வச்சுக்கிட்டு வேண்டாம், அதுக்கு முதல்ல ஆள் வேணும் லவ் இருக்கான்னு பாக்குறதுக்கு. ஏங்க இறங்க விட்டு பிடிங்க, அதெல்லாம் பாதி இது இல்லை, இந்த ஏறுனதுல இருந்து பிடிக்கிறீங்க நீங்க.
அது அவர் பாதி லவ், உங்க பாதி லவ்.
ஒரு ஏகப்பட்ட லவ் இருக்கு போல இருக்கு.
ஏய் என்னடா ஃபுல்லாக கேட்டு
ஆமா, என்னதுல பாதி இருக்குது, அது பாத்துக்க. அப்பல மொத்தமா இறங்க விட்டு நீங்க பாருங்க
அது மொத்தமாக இறங்காது நம்ம.
பாருங்க, நீங்க இறங்குற அளவுக்கு பாதியில நின்னுடுச்சு.
இல்ல இல்ல,
ரொம்ப தாகமா இருக்கு. இந்த பேர் ஏச்சும் குடிப்பணுமா? என்னது
மாஸ்கை போட்டு குடிக்கிற?
என்னடா மாஸ்க் போட்டு குடிக்கிற?
இது? ஒண்ணு இல்லைங்க, இது வந்து உள்ள இருக்கிற மாதிரி தான். சும்மா இந்த பிராங்க் எல்லாம் பாத்துருப்பீங்க நிறைய பேர், உள்ள வச்சுக்கிட்டு சும்மா ஊத்துற மாதிரி காட்டுவானோ, திரும்ப தண்ணி வச்சு ஊத்துவானுவா. இதுல பாருங்க, இதெல்லாம் இங்க இருக்குதுங்க. நிறைய கலெக்ஷன் நிறைய இருக்குதுங்க, எக்கச்சக்க பொருள் கலெக்ஷன் டிஃபரெண்டா இருக்குது. இதோ பாருங்க, அடுத்து இது இதுலயும் இருக்குது, இந்த இதுலயும்.
ஏய் இங்க பாரு, உப்பு.
ஏய், நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு.
கட்டுறா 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 கட்டுறா. செம்மடா இது.
ஏய், நிறைய ஐட்டம் வச்சிருக்கீங்க, வேற லெவலுங்க நீங்க.
சுப்பு மேல இதை ஊத்துற பாரு. என்னடா இது வரல?
இங்க பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க. கோஸ்ட் ரைடர் பைக், வெறும் நட் அண்ட் போல்ட். அப்புறமேட்டுக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு பேரிங்க வச்சு ரெடி பண்ணிருக்காங்க. எல்லாம் ஒயிட்டா இருக்குங்க, வேற லெவல். எல்லாமே பாத்தீங்கன்னா நெட்டு தான், நெட்டு தான். இங்க பாருங்க, இதோ பாருங்க, சின்ன நெட்டு, இதெல்லாம் ஒரு நெட்டு. உள்ள பாருங்க, அது சைட்ல நெட்டு, பேரிங்கு, இதெல்லாம் சின்ன சின்ன கம்பி, இதெல்லாம் வச்சு பயங்கரமா சவுண்ட பாருங்களா.
பேரிங்
இங்க பாருங்க, அந்த கோஸ்ட் ரைடர் பைக்ல வர சவுண்டுங்க.
கோஸ்ட் ரைடர் எரிஞ்ச தலை தானே?
495 ரூபாங்க. ரெட் ஐட்டம்ஸ் பாத்தீங்கன்னா இங்க எல்லாமே இருக்குதுங்க. அது மாதிரி பாத்தீங்கன்னா வாட்டர் can இருக்குது. அப்புறமேட்டுக்கு என்ன இருக்குது, வேற நிறைய ஐட்டம் இருக்கு. கிளாஸ் பாருங்க, இது மாதிரி கிளாஸ், அப்புறம் வந்து நட்ஸ், இது மாதிரி கொட்டி வைக்கிற கிளாஸ் நிறைய இருக்குதுங்க. இதெல்லாம் சொல்லிட்டு போனா ஒரு நாள் பத்தாதுன்னு நினைக்கிறேன் எனக்கு.
இது என்னது இது?
வீடியோ சீக்கிரமா முடிக்கணுங்கிறது எல்லாத்தையும் நாங்க வந்து விறுவிறுன்னு சொல்லிட்டு வரோம். சீரியார் ஏரியால பாத்தீங்கன்னா பிடி சாரே, அப்புறமேட்டுக்கு பாத்தீங்கன்னா அந்த கண்டக்டர் யாராச்சும் இருந்தீங்கன்னா வந்து வாங்கிக்கலாம். எங்க ஸ்கூல் சாரே பார்த்தாலே வாங்கிப்பாங்க.
என்னது இது வாங்கிக்கலாங்கிற விசிலா?
விசிலு. ஆமா, ஆனா உணவு எடுத்துட்டு ஊ ஊன்னு கத்தி.
ஏய், அது கண்டக்டர் விசில் பா, இதான் பிடி சார் விசில்.
ஆமா, இதான் பிடி சார் விசிலா?
ஆமா,
இது கண்டக்டர் விசில். இங்கே வச்சிருவோம், அப்ப நமக்கு வேணாது.
நீ மாஸ்க் எடுத்து.
இங்க பாருங்க, சூப்பர் ஐட்டங்க. சின்ன பசங்களுக்கான ஸ்கேட்டிங் ஷூ இருக்குதுங்க. இது வந்து நீங்க வந்து எவ்வளவு இருங்க, பிரைஸ் பார்த்து சொல்றேன்.
எவ்வளோ இது?
இதுல எவ்வளவு பிரைஸ் போட்டுக்கோமா. இது வந்து சின்ன பசங்களுக்குலாம் வந்து சின்ன வயசுல இருந்து ட்ரைனிங் கொடுத்தாதான் உண்டு.
690 ரூபா, 690 ரூபா சொல்லிட்டேன்.
700 ரூபா.
690 ரூபாய், 700 ரூபாய், அவ்வளவுதான். இந்த பாருங்க, கீழே பாருங்க, பால் பேட்மிண்டன்ல அந்த ஷட்டில் கார், ஸ்போர்ட்ஸ் ஐட்டத்துக்கான எல்லாமே இருக்குதுங்க. பேட் இருக்குது, அப்புறம் ஷட்டில் கார்க் இருக்குது, இது இருக்குது. அப்புறம் மட்டும் பாத்தீங்கன்னா எம்ஆர்எஃப்லாம் நல்ல செஸ் போர்டு.
எம்ஆர்எஃப் பேட் இருக்குங்க.
இங்க பாருங்க, செஸ் காயின் வந்து மேக்னெட் செஸ் மாமா.
மேக்னெட்
இங்க பாருங்க, ஸ்கூல் இப்போ வந்து திறக்க போறாங்க.
வரவங்களுக்கு எல்லாருக்கும் டிஸ்கவுண்ட்.
பேக் ஐட்டம்ஸ் எல்லாம் வேணா இங்க வந்து வாங்கிக்கலாம். இங்க பாருங்க, விதவிதமா நியூ கலெக்ஷன். நம்ம village food safari channel subscribe பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நீங்க இந்த கடையில உள்ள வரும்போது நீங்க வந்து சொன்னீங்கனாலே போதும், உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் அவங்க கொடுப்பாங்க. எல்லா பொருளுக்குமே வந்து உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. நீங்க வந்து எங்க சேனல் நேம் சொல்லிட்டு நீங்க வந்து உள்ள வந்து பாருங்க, டிஸ்கவுண்ட் தராங்களா இல்லையானே. பேக் ஐட்டம், அப்புறமேட்டுக்கு நிறைய ஐட்டம் இருக்குங்க. பர்த்டே கொண்டாடுறதுக்கான பொருள் பாத்தீங்கன்னா எல்லாமே இருக்குங்க. ஸ்ப்ரேல இருந்து அந்த வெடிக்கிற அந்த இது இருக்குது, அப்புறம் மட்டும் இந்த கேண்டில் இருக்குது, எல்லா ஐட்டமும் இருக்கு. இதை பாருங்க, இதெல்லாம் என்ன, இதெல்லாம் புதுசு புதுசா இருக்குது. ஓ, இது வந்து இந்த இது டெக்கரேஷன் பண்றது தோரணம் மாதிரி.
தோரணம்.
இதை பாருங்க, இந்த ஜாங்கிரி புளியறதுக்கான செட்டு இதுல கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த ஜாங்கிரி புளியறதுக்கு நாங்க ஒரு வீடியோக்கு பாத்தீங்கன்னா அந்த துணி இல்லாம கஷ்டப்பட்டு அப்புறம் ஒரு டைலரை புடிச்சு துணியை வாங்கி அதை தச்சு எடுத்து வரதுக்கு இங்க வந்து செட்டா விக்குது. நீங்க வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். புளியறது இருக்கு.
மேட்லாம் எவ்வளோ, என்ன ரேட்டு இது? மேட் போகிறான் மேட்டா? அது என்ன காருக்கு போடுறது என்னது?
இங்க பாருங்க, மேட் பாருங்க, கால்ல போட்டு தேய்க்கிறதுக்கு பாத்தீங்கன்னா 50 ரூபா தாங்க, வெறும் 50 ரூபா. யாத்தா பாத்தீங்கன்னா வீட்டுல இருந்து கிளம்பும் போது பவுடர் ஆச்சும் வாங்கிட்டு வாடான்னாங்க, அதான் பவுடர் வாங்கிட்டு இருக்கேன். அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ஃபேஸ் வாஷ் எங்க மாமாவுக்கு. அப்புறம் வேற என்ன வாங்கலாம், இதெல்லாம் தேவைப்படாத ஐட்டம். லேடிஸ் யாராச்சும் மேக்கப் நிறைய போடுவீங்கன்னா இங்க வந்து வாங்கிக்கலாம். எல்லா மேக்கப் ஐட்டமும் இருக்குது பாருங்க. ஃபேஸ் கிரீம், ஃபேஸ் வாஷ், அப்புறம் நிறைய இது இருக்குங்க. என்னென்னமோ இருக்கு, எனக்கு தெரியாதெல்லாம் வேணா வந்து வாங்கிட்டு போங்க, அவ்வளவுதான். இங்க பாருங்க, நிறைய ஐட்டம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் மட்டும் வந்து பவுடர்ல இருந்து இந்த சைடு சோப்பு கொடுத்துருக்காங்க. எல்லாம் சிந்தால்ல வந்து பாத்தீங்கன்னா சிகப்பு, நீலம், மஞ்சள் நிறைய பாத்துருப்பீங்க. ஆனா இது பாத்தீங்கன்னா டிஃபரெண்டா என்னமோ கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, சாந்தல் கலர் கொடுத்துருக்காங்க.
சாண்டல்
சாண்டில்.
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 சரி ஓகே, சாண்டில் கலர் கொடுத்துருக்காங்க. இது என்ன எல்லாம் பெருசு பெருசா கொடுத்துருக்காங்க.
ஹெர்பல்
இங்க பாருங்க, ஹெர்பல்.
ஹெர்பல் லைம்
அப்புறம் இது நாம லைம். இது வந்து வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கலாங்க. இங்க பாருங்க, ஃபுல்லா எண்ணெய்.
டவ் டவ்.
அப்புறம் மட்டும் ஷாம்பு ஐட்டம். ஷாம்பு ஐட்டம் சைடுல இருந்து அந்த முனை வர இருக்கு பாருங்க. கீழே வீட்டுல பாத்தீங்கன்னா மோட்டு பத்துல நியூ வெர்ஷன் போட்டுருக்காங்க உங்களுக்கு. இன்னும் எங்க ஊர்ல வரவே இல்லை. இங்க பாருங்க, செம்ம இதுங்க. சின்ன பசங்களா இது எடுத்து கொடுத்தீங்கன்னா பல்லு விளக்குனாலும் விளக்கிட்டு போயிடுவாங்க. பாருங்க, இயற்கை நிலையில பாத்தீங்கன்னா ஆஃபர் போடுவாங்க. அது வந்து ஸ்டாக் இருக்கிற தான் ஆஃபரா. 1 லிட்டர் வாங்கினா அரை லிட்டர் ஃப்ரீ. அந்த அண்ணன் கையில எடுத்து வந்து கொடுத்துட்டு இது மாதிரி உனக்கு வேணா 1 லிட்டர் வாங்கிக்க, அரை லிட்டர் ஃப்ரீ எடுத்துட்டு போடா அப்படிங்கிறாப்புல.
ஃப்ரீ மட்டும் நாங்க எடுத்துக்கிறோம்.
இது நீங்க வச்சுங்க, வேணாம் இந்தாங்க ரெண்டுத்தையும் நீங்களே வச்சுங்க.
ஃப்ரீயா எடுத்துக்கணும், நாங்க எடுத்துக்கிறோம், நீங்க வச்சுங்க.
பாத்தீங்கன்னா இந்த பூஸ்ட் ஹார்லிக்ஸ் அது இந்த சைடு இங்க பாருங்க, எம்ஆர்பியை விட வந்து 18 ரூபா ரேட் வந்து கம்மி பண்ணி கொடுக்குறாங்க எல்லாத்துலயுமே. பாருங்க, ஹார்லிக்ஸ், பூஸ்ட், அதுக்கப்புறம் காம்ப்ளான்ல இருந்து எல்லாத்துலயுமே கொடுக்குறாங்க. இந்த சைடு பாத்தீங்கன்னா இது இங்க பத்தியா இல்ல பிஸ்தாலாம் இருக்குது. இதுல இருந்து டைரக்டா வந்திருக்கு போல இருக்கு. இங்க பாருங்க, லைன் டேட்ஸ் பாத்தீங்கன்னா உள்ள இருக்கு பாருங்க.
இங்கதான்
எல்லா இதுவும் இருக்குங்க வகையெல்லாம். அப்படியே டைரக்டா நமக்கு அப்படியே சூடா இறக்கி தராங்க. அஸ்லியா அரபு டேட்ஸ்.
எல்லாமே வெளில.
அப்புறமேட்டுக்கு பாத்தீங்கன்னா இது மஸ்கட் பெரிச்சை.
மஸ்கட் மஸ்கட்
வளரலைன்னா காம்ப்ளான் வாங்கி கொடுங்க, சீக்கிரமா வளர்ந்துடலாம். அப்புறம் பாத்தீங்கன்னா சத்து மாவு தானியங்கள்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. நவதானியங்கள் கொடுத்துட்டு அப்புறம் நவதானியங்கள்ல இருக்கிற ஐட்டம், அப்புறம் வந்து நட்ஸ் எல்லாம் கொடுத்து சத்து மாவுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. 35 ரூபா டிஸ்கவுண்ட்டுங்க. 500 ரூபா வெளியில போய் எம்ஆர்பி ரேட் வாங்கினோம்னா இது வந்து இவங்க கொடுக்குற ரேட்டு 435 ரூபா. உங்களுக்கு வந்து 65 ரூபா சேவ் பண்ணலாம் நீங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து இது கொடுக்குறாங்க எம்ஆர்பி. இங்க பாருங்க, 8 ரூபா இதுக்கு வந்து சேவ் கொடுக்குறாங்க. இங்க பாருங்க, பென்சில் பேனாலாம் டிஃப்ரெண்டா இருக்குது. இங்க பாருங்க, மீன்ல வந்து பேனா கொடுத்துருக்காங்க. இது எப்படி கேட்டுருது? லைட் எரியுது வேற இதுல.
லைட்டரா அது
இங்க லைட் வேற எரியுது, மேல பேனா இருக்குது. அப்புறமேட்டுக்கு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இது ஒரு டிஃப்ரெண்ட் பேனா. இது விசில்ல இருக்குது.
நேற்று கன்னு காமிச்சாங்க.
என்னமா கன்னு கன்னு பாத்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஸ்டேஷனரி ஐட்டம், ஒரு படிப்புக்கு சம்பந்தமான ஐட்டம் வந்து நிறைய இருக்குது.
கன்னு
அதனால அந்த சைடுல இருந்து கொஞ்சம் விலைக்கு போய்க்கிற வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கலாம். இங்க தனியுமா இது அது பேர் சாண்டில், இது களிமண்.
அழகு. சாண்டு சாண்டு சைனா சாண்டு.
இந்த முக்கியமா பாத்தீங்கன்னா வீட்டு உபயோக பொருள், மளிகை பொருள் இந்த சைடு தாங்க இருக்குது. அந்த முறை வர பாத்தீங்கன்னா மளிகை பொருள் தான். இந்த சைடுல இருந்து மசாலா ஆரம்பிக்குது, இந்த சைடுல இருந்து என்னென்னமோ ஆரம்பிக்குது. இந்த சைடு போய் சுத்தி பார்த்துட்டு வரும், திரும்ப வாங்க.
நமக்கு தேவையான
கீழே போறாங்க, என்ன இருக்குது? ஓ சும்மா இந்த கண்ணாடி பாருங்க, இந்த சைடுல இருக்குது. கீ செயின்ஸ் வேணா நிறைய பேர் இங்க வந்து வாங்கிக்கலாங்க. பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டம்ஸ்ல இங்க பாருங்க, பாட்டிலு, அப்புறம் மட்டும் பாத்தீங்கன்னா சாமி படம் போட்டது, அப்புறம் வந்து ஸ்பைடர் மேனு, அப்புறம் மட்டும் பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. அப்புறம் கத்தி இருக்கு பாருங்க. ஏன் பாருங்க, கத்தி கத்தி கத்தியில இருக்குது, ஒரிஜினல் கத்தி. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க ஒண்ணு இன்னொன்னு டிஃப்ரெண்டா போகணும் பார்த்தா இங்க பாருங்க, பீர் ஓபன் பண்றது இருக்குங்க. சுத்தி சுத்தி பாக்கலாங்க. இங்க பாருங்க, டெடி பியர்ல இருக்குது. அவர் மட்டும் பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு பூட்டுமே இருக்குது. அவர் மட்டும் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குங்க.
அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து என்னன்னா இங்க பாத்தீங்கன்னா கம்முன்னு நிக்கிறாங்க, ஒண்ணும் தெரியாத மாதிரி. ஏன்னா ஏதாச்சும் சொல்லுங்க, வந்து இவ்வளவு ரேட்டு கம்மியா வைக்கிறீங்க எப்படி? எல்லா இதை விட எல்லா சூப்பர் மார்க்கெட்டை விட இங்க ரேட்டு கொஞ்சம் கம்மியா இருக்கு.
அவர் வந்து சொல்ல தான் தெரியும், அவரால் நடிக்க முடியாது. அந்த மாதிரி நடிக்கிறவங்க வேலையும் நடிக்கிறவங்க பார்ப்பாங்க, டைரக்ஷன் வேலையும் டைரக்ஷன் தான் பார்ப்பாங்க. நானும் இறங்கிடுறேன்.
சீர்காழியில இந்த சூப்பர் மார்க்கெட் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருக்குங்க. பழைய பஸ் ஸ்டாண்ட் பேருந்து நிலையத்துக்கு எதுக்கே இருக்கு மெட்ரோ சூப்பர் மார்க்கெட். வந்தீங்கன்னா வந்து விதவிதமான பொருள் இருக்கு, வாங்கிட்டு போலாம். சீர்காழியில இருக்கிறவங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு தடவை வந்துட்டீங்கன்னா திரும்ப எல்லா தடவையும் இங்கதான் வருவீங்க. அந்த அளவுக்கு வெரைட்டிஸ் பொருள் இங்க இருக்குது. இந்த கடை இப்ப இந்த இது பாத்தீங்கன்னா மெட்ரோ சூப்பர் மார்க்கெட், மறந்துடாங்க. பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு எதுக்கு இருக்கு.